ஃப்ரெண்ட்ஸ், பழனி மலைக்கு நடந்து மேலே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. நான் நடந்து வர்றதே அத்தை வேணாம். இதில் இந்த குட்டி குரங்க வேற நான் பிடிச்சி பிடிச்சி நான் தூக்கிட்டு வேற வரோன்னு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பாருங்க எப்படி தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன்னு. நாயம்மா குட்டி குரங்கு, குட்டி குரங்கு. ஹாய் ஹலோ, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்க பாருங்க, பா பா குட்டி குரங்கு. ம் ஏறு ஏறு மேலே ஸ்டாப் பண்ணு. ஆ ஆ ஆ பார்த்துப்போம். நீ தான் இப்போ படிக்கட்டு ஏறும். நீ ஏறு ஏறு மேலே ஏறு. ஆ அப்பா ஓடு. ஆ போ போ, ஏறு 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 ஏறு. ஆ போ போ. ஆ ஏறு ஏறு. ஆ அம்மா அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா ஆ சரி போ. எங்க? ஆ ஆ அம்மா நீ அப்பா எங்கேன்னு சொன்னாதானே அப்பா சொல்லு. மக்களே ஒரு வழியா மேல வந்து வந்தாச்சு. குட்டி குரங்கு நாங்களும் மேல வந்து வந்தாச்சு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கஷ்டம் இல்ல, ரொம்ப ஈஸியா மேல வந்தாச்சு. அம்மோ குரங்கு கிட்ட ஐயோ போனு போடுங்க. ஒரு வழியா வந்து கோவிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப மன நிறைவோட கும்பிட்டாச்சு. அம்மா ஹாய் சொல்லு. அம்மா எங்க அந்த குரங்கு காண? மங்கி அம்மா, அம்மா மங்கி எங்க? ஆ டிக்கெட் எங்கப்பா? நம்ம இரநூறு ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து நானூறுரூவா டிக்கெட் உள்ள சாமியை பார்க்கறதுக்கு நானூறுரூவா டிக்கெட். பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, முருகனை பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட கும்பல் வேற. சரி நம்ம நின்னோம்னா லேட்டாக வேற ஆயிருமில்ல, அதனால நானூறுரூவா டிக்கெட். ஒரு ஆளுக்கு இரநூறுவாப்பா. பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா? சொல்லு ஹாய் ஹாய் சொல்லு. அம்மா இங்க பாரு, என்ன நல்லா ஹாய் சொல்லு. ஹாய். கோயிலுக்கு வந்தோமா, எப்படி சாமி கும்பிட்டோம் சொல்லி காட்டு. சாமி எப்படி கும்பிட்டோம்? சாமி எப்படி கும்பிட்டோம்? மங்கி எங்க? சேட்டை பயங்கரமா பண்றாங்க? ம் சும்மா அமைதியா உட்காரு. பாத்தீங்களா? பாத்தீங்களா? முத்தம் கொடுத்தா தொடச்சு எறிகிறான் ஃப்ரெண்ட்ஸ். கடிக்கிறான் மக்களே, கடிக்கிறான். ஆ அம்மா கடிக்கிறான் மக்களே, இங்க பாருங்க கடிக்கிறான். ஆ எரி பிடிச்சி அலையிறான், எரி பிடிச்சி. அம்மா பழனி மலையிலே உன்னை விட்டு போட்டு போற இரு, உங்க அப்பா வந்து உன்னை தேடி கண்டுபிடிச்சா. அம்மா கடிக்குது பாரு, நம்ம கையெடு. அம்மா இங்க பாரு, அம்மா கடிக்குது, அம்மா அடிச்சு புடி, அம்மா அடிச்சு புடி, அம்மா பாரு மக்களே, பாருங்க கையை எப்படி புடிச்சு கடிச்சு வச்சிருக்கிறேன். கையை சேட்டை பண்ணுங்க இப்ப, சேட்டையை மட்டும் பாரு என்ன நம்ம இவனுக்கு இல்லைன்னா மட்டும் இப்படி இப்படின்னு வேணாம். பாத்துட்டே இருங்க, துடைக்கிறான். கோயிலே வளபல் தாங்க முடியல. முத்தம் கூட கூட மாட்டேங்கிறான் மக்களே. இங்க பாருங்க, பாருங்க, முத்தம் கூட கூடுறானா அங்க பாருங்க எப்படி கண்ணு முத்தம் கூட போட மாட்டேங்கிறான். என்ன வேணும்? சரி உன் மங்கி எங்க? சரி மங்கி எங்க? சரி போ போய் பாரு. மங்கி எங்க? சரி அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா எங்கன்னு சொல்லு. போன் வேணுமா? போன் வேணுமா? இப்போ என்ன வேணும்? என்ன வேணும்? செஞ்சு காட்டு. போன் வேணுமா? போன் வேணுமா?
Good evening. நான் இன்னைக்கு வந்து பழனி மலை முருகன் கோவிலுக்கு வந்து வந்திருக்கேன். நல்ல தரிசனம் வந்து கிடைச்சிருக்கு. கண்டிப்பாமே வந்து உங்களோட மன கஷ்டம், மன குமரல் எதுவா இருந்தாலும் பழனி மலைக்கு வாங்க, எல்லா கஷ்டமும் வந்து தீரும். அங்க இருங்க, இங்க வா. ஆ, அங்க ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. கையெடுத்து கும்பிடு, கையெடுத்து கும்பிடு, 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 கும்பிடு. வணக்கம். ம், ஓகே.